அந்த பொண்ணு ஊசிமணி, அந்த பாசிமணி, அந்த மணி விற்கிறவங்க அவங்களோட கண் அழகா இருக்கு, அவங்க வந்து ஃபீச்சர்ஸ் ரொம்ப நல்லா ஷார்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வைரல் ஆக்கி ஏன் தான் நம்ம இது மாதிரி வைரல் ஆனோமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. எல்லாரும் வந்து போட்டோ எடுக்கிறதும் பாலியல் தொல்லை கொடுக்குற அளவுக்கு வந்து அந்த மாதிரியான இடம் வந்துடுச்சு சார்.
சாமியார்கள் நிர்வாண ஊர்வலம்லாம் போவாங்க, நிர்வாண குளியெல்லாம் நடக்கும். அங்கே பொதுவாக பெண்கள் போக மாட்டாங்க. ஒரு சின்ன சம்பவத்தை உங்களை நினைவுபடுத்துகிறேன். கும்பமேளாவில் வந்து நிர்வாண சாமியார்கள் பண்ணுற அட்டகாசங்கள் பயங்கர பயங்கர ஃபோட்டோலாம் ஆபத்தான ஒரு பண்டி, யாருமே போக மாட்டாங்க. இந்த பொண்ணு அந்த ஃபோட்டோவை பார்த்தேன், ஆனால் நாம் அங்கே இல்லையன்ற யோசனை தான். அவ்வளோ அழகாக இருக்குது. அழகாக ரசிக்கிறதுக்கு போயிருங்க, அதுக்கு அது அது என்ன பண்ண முடியும்? இந்த பொண்ணு தான் இவ்வளோ அழகாக இருக்கிற அந்த இடத்துக்கு இது ஏன் போச்சுங்கிறது தான் கேள்வி.
அது வந்து
குடும்பத்துக்கு ஒரு பொறுப்பு வேணாம். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் ஒரு மாப்பில் போனோம்னா நூல் இப்போ இதெல்லாம் விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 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 ஜிப்சி மாதிரியான ஆளாக இருப்பாங்கன்றது எனக்கு ஒரு சந்தேகம்.
அவங்களுக்கு அது தெரியாம இருக்குமா சார்? இது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஈவெண்ட், திருவிழா அப்படின்னு.
வியாபாரத்துக்காக போயிருக்காங்கிறது வேறு விஷயம். பட்டு அந்த மாதிரி இடத்துல இவங்க வந்து கொஞ்சம் போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொஞ்சம் இருந்திருக்கலாம். இருந்திருந்தாலும் நடக்க முடியாது.
சார் 1.5 கோடி மக்களுக்கு
கோடிக்கணக்கான பேர் வர்ற இடத்துல நீங்கள் இதெல்லாம் போலீஸ் என்ன பண்ணிட முடியும்? இராணுவத்தை கூட்டு வந்தால் கூட அத்தனை ஆம்பளையும் பார்த்தாக்க ஒரு அழகான ஒரு பொண்ணுன்னா இப்போ யாராக இருந்தாலும் போகத்தான் செய்யும். இப்படிப்பட்ட ஆண்கள் நிறைய வர்ற இடத்துல இப்படி ஆமாம்மா, ஒரு அந்த பொண்ணை அந்த ஃபோட்டோவை பார்த்தாவே எனக்கு இந்த பொண்ணு ஏன் சினிமா நடிக்கக்கூடாதுன்னு எனக்கு யோசனை.
உங்களுக்கு தோணுச்சா?
ஆமாம், அவ்வளோ நல்லா இருக்குது அது பார்க்குறதுக்கு. அந்த நிகழ்ச்சியில் ஆண்கள் டாமினேட் பண்ணுற நிகழ்ச்சி அது. மகாமகம் இது புஷ்கரணி எல்லாம் பெண்களும் ஆண்களும் சேர்ந்து வர்ற இடம். கும்பமேளாங்கிறது முழுக்க முழுக்க நிர்வாண சாமியார்கள் சங்கம் அது. அதில் யாராவது பெண்களை பார்க்க முடியாது. அதாவது காட்டு மிராண்டித்தனம், பார்பாரிக் ஃபெஸ்டிவல் தான், காட்டு மிராண்டித்தனமான பால் இருந்துக்கிட்டு என்ன சார் எல்லாரும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க, என்னன்னு புரியல. திரும்பி பார்த்தா அந்த தோடர் எண்ணத்தில் அவ்வளோ அழகாக ஒரு பொண்ணு உட்காந்து, ஏறத்தாழ அந்த காலத்து நடிகை அம்பிகா மாதிரி அந்த அளவுக்கு. நான் சொன்ன பாலு, நாம் ரெண்டு பேரும் பொட்டி அடிக்கிட்டு உட்காந்துருக்கு, இந்த மாதிரி ஒரு பொண்ணை விட்டுட்டு நாம பைத்தியக்காரனா இருக்கோம். எங்கள் மேடமே சொன்னாங்க, ஏன்டா எல்லாரும் அங்கே பார்த்துட்டா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து சன்னியாசி பண்ணி சுற்றி. அந்த பொண்ணுக்கு நல்லா தெரியுது எல்லாம் நம்மளை தான் பார்க்குறாங்க. அப்புறம் அது என்ன பண்ணிச்சு, ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுச்சு. போனால் அங்கே ஒரு 4-5 பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தனை கூப்பிட்டுச்சு, இவனை தான் நான் கல்யாணம் பண்ணி போகிறேன். செருப்பு அடிச்ச மாதிரி இருக்கு. அவர் ராஜ்குமார் எடுத்த படத்தில் ராம் தேரி கங்கா மைலின்னு ஒரு படம் எடுத்திருந்தார். ஹரித்வாரில் வந்து அவ்வளோ தூய்மையாக வந்த தண்ணி காசி கிட்ட வரும்போது அவ்வளோ அசிங்கமாகவும் சாக்கடையாகவும் இதாகவும் போய் ஒரு உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு கலங்கப்பட்டு அசிங்கப்பட்டு போகுது அப்படிங்கிறத அந்த நதியை காட்டுற.
ம்.
அப்படி அந்த கதாநாயகி படு ஆபாசமாக எடுத்திருந்தார். ராஜ்கபூர் விளையாடி தள்ளினார்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் kantharaj சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த கும்பமேளா நடக்கும். அதுவும் உலகத்துல எல்லா நாடுகள் எல்லா இடத்துலேருந்தும் வந்து அந்த இடத்துல வந்து வருவாங்க. அதுவும் அந்த முக்கடல் சங்கமம் அந்த பிரயாக்ராஜ் மத்திய பிரதேஷ்ல நடக்கிற ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டை, அது எவ்வளோ வந்து ஒரு சனாதன தர்மத்தை தூக்கி பிடிக்கிற ஒரு விஷயன்றது எல்லாருக்குமே தெரியும். ஃபைன். அப்படிலாம் இருக்கும்போது அங்க ஒரு பொண்ணை இப்போ வந்து பயங்கரமா வைரலா பேசப்படுது சார். அதை நீங்க கேள்விப்பட்டீங்களான்றது எனக்கு தெரியல. அந்த பொண்ணு ஊசிமணி, அந்த பாசிமணி, அந்த மணி விற்கிறவங்க அவங்களோட கண் அழகா இருக்கு, அவங்க வந்து அவங்களோட என்னது ஃபீச்சர்ஸ் ரொம்ப நல்லா ஷார்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வைரலாக்கி அந்த பொண்ணு ஃபேமிலியா அங்க வந்து இந்த கும்பமேளாவை பார்க்க வந்த அந்த பொண்ணுக்கு ஒரு ஸ்டேஜில் ஏன் தான் நம்ம இது மாதிரி வைரலானோமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. எல்லாரும் வந்து போட்டோ எடுக்கிறதும் ஒரு பாலியல் தொல்லை கொடுக்குற அளவுக்கு வந்து அந்த மாதிரியான இடம் வந்துடுச்சு சார்.
சாமியார்கள் நிர்வாண ஊர்வலம்லாம் போவாங்க, நிர்வாண குளியெல்லாம் நடக்கும்.
ம்
அங்கே பொதுவாக பெண்கள் போக மாட்டாங்க கும்பமேளாவில். ஒரு சின்ன சம்பவத்தை உங்களை நினைவுபடுத்துகிறேன். கும்பகோணம் மகாமகம் நடந்தது.
ம் ஆமாம் சார்,
ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தாங்க. ஜெயலலிதாவும் சசிகலாவும் போய் குளிக்கிறதுக்கு போனாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
80 பேரும் என்னமோ செத்தாங்க. கூட்ட நெரிசலில் 80 பேருக்கு மேலே செத்தாங்க.
கூட்ட நெரிசல்
இந்த செய்தியை நான் எங்கே படித்தேன் தெரியுமா? ஆப்பிரிக்காவில் ஜாம்பியா நாட்டில் லுசாக்காங்கிற டவுனில் இருக்கிறேன், பயிற்சிக்காக போயிருக்கிறேன். பேப்பரை பார்க்குறேன். ஜாம்பியாங்கிற நாடு ஆப்பிரிக்கா நாடு, தமிழ்நாட்டுக்கு அதுக்கு தொடர்பே இல்லாத ஒரு நாடு. ஃப்ரண்ட் பேஜில் இது இந்தியா அப்படின்னு போட்டு அந்த ஃபோட்டோ போட்டிருந்தாங்க.
பேப்பரில்,
ஜாம்பியாவில் பார்த்தாரு.
பிரிண்ட் மீடியால அந்த மாதிரியான ஒரு செய்தி வந்து இந்த இது கிடையாது.
அப்போ இந்த இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம்
ஸோ ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 10-15 இயர்ஸ் பேக் இருக்குமா?
மேலே இருக்கும், 20 இயர்ஸ் மேலே இருக்கும், 20 இயர்ஸ் மேலே.
ஓ ஓ ஓகே.
அங்கே பார்க்குறேன் நான். அந்த அளவுக்கு அது பெருசாச்சு. இந்த மாதிரி இடத்துக்கு அப்போ என்ன சொன்னாங்கன்னா, போலீஸ் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேர் வந்தீங்கன்னா பெருசாக ரகலை ஆகும்னு எவ்வளோ சொல்லியிருக்காங்க. ஒரு சீஃப் மினிஸ்டர், ஒரு கூட ஒரு பொண்ணு, ரெண்டு பேரும் ஒரு தண்ணி ஊற்றுறாங்கன்னா அன்றைக்கி அவ்வளோ பெரிய ரகலாச்சு. ரெண்டு சம்பவங்கள் நடந்தது. இன்னொன்று வந்து அதே கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்கூலில் வந்து கோரை கொட்டாய் எரிஞ்ச பள்ளிக்கூடத்து பசங்கள்லாம் இறந்து போனாங்க.
ஃபயர் ஆக்சிடென்ட் கேள்விப்பட்டேன்.
அது பிபிசிலாம் செய்தியாகுது. இந்த மாதிரி இந்த கும்பமேளாவே வந்து நிர்வாண சாமியார்கள் ஊர்வலம் தான் பேர், அதுக்கு பேர் அதுதான். இந்த மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு பேர் நடக்கிறது ஒரு 3 இது இருக்குது. ஒன்று வந்து கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஆந்திராவில் வந்து புஷ்கரணி, கோதாவரி புஷ்கரணி, அது 12 வருஷத்துக்கு ஒரு நடக்குது.
ம் ஆமாம் சார். ஆமாம், கும்பகோணம் மகாமகம்.
தமிழ்நாட்டில் வந்து கும்பகோணம் மகாமகம். இது 3 ஆந்திராவிலையும் தமிழ்நாட்டிலையும் சொல்லப்போனால் ஆந்திராவில் நடக்கிற புஷ்கரணியில் வந்து சாவுகள் வந்து ரொம்ப குறைச்சல். ஒரே ஒரு தடவை ஒரு சாவு வந்து பெருசாக நடந்தது. திருவண்ணாமலை எம்எல்ஏ இருந்த தாகு பிள்ளைங்கிறவர் வந்து அந்த அந்த புஷ்கரணி விழாவில் வந்து மூழ்கி செத்து போயிட்டார்.
செத்து போன போது அவர் அந்த காங்கிரஸ் எம்எல்ஏ அவர் அந்த நடந்த இடைத்தேர்தலில் தான் பாவு சண்முகம் முதல் முதல்ல அந்த இடைத்தேர்தலில் நின்று தான் அவர் ஜெயிச்சு வர்றார்.
ஓகே.
அப்புறம் உங்கள் பாவு சண்முகத்தை பற்றி திமுகவோட பெரிய தலைவராக இருந்தார்.
தெரியும் சார். ம்.
தாங்கு பிள்ளையுடைய மரணம் ஆக புஷ்கரணியில் வந்து நடந்த அதாவது விளம்பரப்படுத்துகிற அளவுக்கு பெரிதான ஒரு மரணம் வந்து அது ஒன்று தான். புஷ்கரணியில் வந்து இந்த சம்பவங்கள் நடந்ததே பெருசாக இல்லை. கும்பகோணம் மகாமகமும் அது மாதிரி தான் அமைதியாகவே இருந்து, இது ஒன்று தான் பெரிய இஷ்யூ ஆச்சு. இவங்க ரெண்டு பேரும் பண்ணது. கும்பமேளாவில் இது நிறையா நடக்கும். கும்பமேளாவில் வந்து நிர்வாண சாமியார்கள் பண்ணுற அட்டகாசங்கள் பயங்கர பயங்கர ஃபோட்டோவெல்லாம் வரும். ஆபத்தான ஒரு பண்டிகை, யாருமே போக மாட்டாங்க. இந்த பொண்ணு அந்த ஃபோட்டோவை பார்த்தேன், ஆனால் நாம் அங்கே இல்லையன்ற யோசனை தான். அவ்வளோ அழகாக இருக்குது. அது அழகாக ரசிக்கிறதுக்கு போயிருங்க, அதுக்கு அது அது என்ன பண்ண முடியும்? இந்த பொண்ணு தான் இவ்வளோ அழகாக இருக்கிற அந்த இடத்துக்கு இது ஏன் போச்சுங்கிறது தான் கேள்வி.
ஃபேமிலியா வந்து அவங்க அந்த கும்பமேளாவை போறதுக்குன்றது வந்து
அவங்க குடும்பத்துக்கு ஒரு பொறுப்பு வேணாம். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் ஒரு மாப்பில் போனோம்னா
அவங்களுக்கு அது தெரியாம இருக்குமா சார்? ஏன்னா அவங்களாம் அந்த ஊரை சார்ந்தவங்க தான். அவங்களும் அந்த ஏன்னா அதே மத்திய பிரதேஷ்ல இண்டோர்ல இருக்கிறவங்க அவங்க.
இல்லை அவங்க ஊசி நூல் இப்போ இதெல்லாம் விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு ஜிப்சி மாதிரியான ஆளாக இருப்பாங்கன்றது எனக்கு ஒரு சந்தேகம்.
இது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஈவெண்ட், திருவிழா அப்படின்னு.
வியாபாரத்துக்காக போயிருக்காங்கிறது வேறு விஷயம். பட்டு அந்த மாதிரி இடத்துல இவங்க வந்து கொஞ்சம் போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொஞ்சம் இருந்திருக்கலாம். இருந்திருந்தாலும் நடக்க முடியாதுமா.
சார் 1.5 கோடி மக்களுக்கு
கோடிக்கணக்கான பேர் வர்ற இடத்துல நீங்கள் இதெல்லாம் போலீஸ் என்ன பண்ணிட முடியும்? இராணுவத்தை கூட்டு வந்தால் கூட ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா 1.5 கோடி மக்கள் எப்படி சார் போலீஸ்லயும் இல்லை ராணுவம்?
அவங்க குடும்பத்துக்கு அக்கறை இருந்திருக்கு. இது வந்து நான் குடும்பத்தை தான் சொல்லுவேன். அரசாங்கத்தையும் அந்த இதையும் அந்த நிகழ்ச்சியில் ஆண்கள் டாமினேட் பண்ணுற நிகழ்ச்சி அது. மகாமகம் இது புஷ்கரணி எல்லாம் பெண்களும் ஆண்களும் சேர்ந்து வர்ற இடம். கும்பமேளாங்கிறது முழுக்க முழுக்க நிர்வாண சாமியார்கள் சங்கம் அது. அதில் யாராவது பெண்களை பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு அதாவது காட்டு மிராண்டித்தனம், பார்பாரிக் ஃபெஸ்டிவல் தான் போட்டாங்க. காட்டு மிராண்டித்தனமான விழான்னு தான் போட்டாங்க. இந்த கும்பமேளா சாமியார்கள்னு பேர் அப்படின்னு.
அது ஒரு சங்கமம். அந்த கும்பமேளா அப்படின்றது வந்து அந்த பிரயாக்ராஜ்ல நடக்கிற அந்த முக்கடல் சங்கமத்துக்கான ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு சனாதன தர்மமான ஒரு விஷயமா அது வந்து ஒரு பார்க்கப்படுது இல்லை சார்?
அது கங்கை யமுனை கற்பனையில் இருக்கின்ற சரஸ்வதி, இந்த மூணு ஆறு ஒரு ஒன்றா கூடி பொங்குற நேரம் அப்படிங்கிறான். அது எல்லா இடத்துலையும் இப்படி தான். மகாமகம் குளங்கிறது இத்தினூண்டு குளம், தண்ணியே இல்லாத குளம். பல சமயங்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த குளத்துல வந்து தண்ணி வந்து லேட்டில் கொண்டு வந்து ஊற்றுவாங்க. வத்தி போன குளம். மகாமகத்துக்கு தண்ணி ஊற்றி தான் ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. அந்த மாதிரி குளம். அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஓடுற எல்லா நதியும் வந்து அந்த குளத்துல வந்து அப்படி கொட்டுன்னுவாங்க. ஆனால் அந்த மகாமண்டம் நடக்கிற அன்றைக்கி அது குளம் வத்தி தான் இருக்கும். கொட்டுனா தண்ணி ரொம்ப பொங்கி கும்பகோணமே உள்ளே போகிற அளவுக்கு தண்ணி வரணும். அது மாதிரி ஒன்றுமே இருக்காது. இதெல்லாம் ஒரு சில ஐதீகங்கள், சில அது நம்பிக்கைகள். அந்த நதிகள்லாம் சங்கமாகுது.
ம்.
அது எல்லா இடத்துலையும் உள்ளது, எல்லா நாடுகள்லையுமே இருக்கிறது தான் அது. அந்த நம்பிக்கையில் வந்து வர்றாங்க. அன்றைக்கி குளித்தா பாவங்கள் தீருங்கிறாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
எனக்கு தெரியாது, என்னுடைய மூத்த அண்ணன் வந்து போவார். அதுக்கு அதாவது சனி இதனுடைய இது இருந்ததுனாக்கா அந்த மகாமக குளத்தில் குளித்தா சரியாக போயிடும்னுலாம் ஒரு இது உண்டு.
ஓகே. ஸோ அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து இப்போ
அது மாதிரி தான் இது கும்பமேளாங்கிறதே வந்து நிர்வாண சாமியார்களுடைய சங்கமம் தான்.
சார், அவங்க எல்லாரும் வந்து இந்த அகோரி மாதிரி மலையில வந்து இருந்து ஒரு சாமியார்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க தானே சார். அந்த கும்பமேளாக்கு மட்டும்தான் அவங்க வரவங்க இல்லையா?
இல்லை, அவங்க வந்து இமயமலையிலெல்லாம் போய் உட்காந்துருவாங்க. இமயமலை அடிவாரம் தானே.
ம்.
நீங்கள் அது வந்து கும்பமேளாவில் வந்து அவங்க எல்லாம் அங்கே வருவாங்க. மற்ற சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷ், ஹரித்வார் இந்த இடத்துலலாம் அவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, ரோட்லேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. நான் போயிருக்கிறேன், ஹரித்வாரெல்லாம் போயிருக்கிறேன். அங்கே ஹரித்வாரில் வந்து பார்த்திங்கன்னா கங்கை வந்து சமவெளிக்கு வர்ற இடம் அதுதான்.
ஓகே.
அது வந்து அது மலையில் ஓடுது. மலையில் ஓடி இமயமலையிலேருந்து இறங்கி சமவெளிக்கு வர்றது வந்து ஹரித்வார். அதன் தான் ஹரித்வார், கங்கை நுழைகிற அந்த துவாரம், அதுதான் அதுக்கு அந்த பேர் ஹரித்வார். சிவனுக்கு தான் அதை அர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. ரிஷிகேஷ் ரெண்டுமே சிவனுடைய இது தான், சிவத்தலங்கள் தான்.
ம்.
ஆனால் அங்கே வைணவத்தலமும் இருக்குது.
ம். ஆமாம் சார்.
ஹரித்வார் அந்த இது அந்த இடத்துல தண்ணி ஒரு ஓடும் பாருங்க, பயமாக இருக்கும். சங்கிலியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. சங்கிலியை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம குளிக்க முடியும். நான் அதில் போய் என் பையனை வச்சு இறங்கி குளிச்சுட்டு வந்தேன். அவன் ஹரித்வார்லையும் குளிக்க வச்சுட்டு கங்கை காசிலையும் குளிக்க வச்சு சொல்லிட்டேன், இனி நீ புனிதப்பட்டு விட்டாய், கங்கை என்னுடைய ஆரம்பத்திலையும் குளிச்சுட்டேன், இங்கேயும் குளிச்சுட்டேன். கங்கை புனிதமாக ஓடி சுத்தமாக ஓடுற இடம் ஹரித்வார். அவர் ராஜ்குமார் எடுத்த படத்தில் ராம் தேரி கங்கா மெயிலின்னு ஒரு படம் எடுத்திருந்தார். அதில் வந்து என்னன்னா, ஹரித்வாரில் வந்து அவ்வளோ தூய்மையாக வந்த தண்ணி காசிக்கிட்ட வரும்போது அவ்வளோ அசிங்கமாகவும் சாக்கடையாகவும் இதாகவும் போய் ஒரு உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு கலங்கப்பட்டு அசிங்கப்பட்டு போகுது அப்படிங்கிறத அந்த நதியை காட்டுற.
ம்.
அப்படி அந்த கதாநாயகி ஹரித்வாரில் பிறக்கிறான். அங்கே இருக்கிற தண்ணியில் பிறந்தவோ இந்த நாகரிக உலகத்துக்குள்ளார வந்து காசிக்கிட்ட வரும்போது ஏறத்தாழ ஒரு விலை மாதா மாறுறான்.
ம்.
அந்த கங்கை மாதிரி இங்கே வந்து புனிதத்தை அவ கெடுத்துக்கிட்டா அப்படிங்கிறது அந்த கதை படம். சரியாக ஓடல, படு ஆபாசமாக எடுத்திருந்தார் ராஜ்கபூர், விளையாடி தள்ளினார்.
ஓகே.
அந்த பொண்ணு மந்தாகினிங்கிற ஒரு பொண்ணு, அந்த படம் அதுக்கப்புறம் அந்த பொண்ணால் நடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஆபாசப்படுத்திட்டார்.
Fine sir.
அது வேற விஷயம். இது என்னன்னா, இதெல்லாம் சில நம்பிக்கைகள். அந்த இடத்துல ஆண்கள் வந்து பொதுவாக ஒரு விழாவில் வந்து ஆண்களும் பெண்களும் இருக்கிற விழாவில் ஆண்கள் மிக அதிகமாக, அதாவது 80 விழுக்காடு ஆண்கள், 20 கூட பெண்கள் இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவாய்ட் பண்ணுவாங்க வராமல்.
வராம.
ரொம்ப தீவிரமானவர்கள்லாம் ரொம்ப வயசானவங்கெல்லாம் தான் அங்கே வரத்துக்கு வருவாங்களே ஒழிய ஆண்கள் ஓரியன்டு இது, அது மேல் ஓரியன்டு இது. அதில் இந்த பொண்ணு வந்து போய் இருக்குது. அத்தனை ஆம்பளையும் பார்த்தாக்க ஒரு அழகான ஒரு பொண்ணுன்னா இப்போ யாராக இருந்தாலும் போகத்தான் செய்வாங்க. அதுக்கு அவங்க குடும்பம் தான் பொறுப்பெடுத்துக்கணும். இப்படிப்பட்ட ஆண்கள் நிறைய வர்ற இடத்துல இப்படி நம்ம பொண்ணை கூட்ட போகலாம்.
அது ஒரு வைரலா போய் அது வந்து ஒரு நேஷனல் லெவல்ல ஒரு டாபிக்கா வந்து இப்ப பேசப்படுறதுனால தான் சார் இப்ப எல்லாருமே அத பத்தி
ஆமாம்மா, ஒரு அந்த பொண்ணை பார்த்தா, அந்த ஃபோட்டோவை பார்த்தாவே எனக்கு இந்த பொண்ணு ஏன் சினிமா நடிக்கக்கூடாதுன்னு எனக்கு யோசனை ஆகுது.
உங்களுக்கு தோணுச்சா?
ஆமாம், அவ்வளோ நல்லா இருக்குது அது பார்க்குறதுக்கு.
ம்.
அது மாதிரி நாங்கள் வந்து ஊட்டியில் வந்து ஒரு ஆதிவாசிகளுக்கு ஒரு ரிசர்ச் ஒன்று நாங்கள் பண்ணுறதுக்கு போயிருந்தோம். அதுக்கு அவங்கக்கிட்ட ரத்தமெல்லாம் எடுக்க வேண்டியிருந்தது. தோடர்கள் மத்தியிலையும் இருளர்கள் மத்தியிலையும் படகர்கள் மத்தியிலையும் அந்த இது பண்ண வேண்டியிருந்தது.
ம். ஓகே.
தோடர்கள் இருக்கிற இடத்துல நாங்கள் போய் இருக்கும்போது எல்லாம் என் கூட வந்து நாங்கள் ஒரு 20 பேர் போயிருந்தோம். லேபரேட்டரி டெக்னீஷியன்ஸு, டாக்டர்ஸ் நாங்கள் 5 பேர், அப்புறம் அந்த அசிஸ்ட் பண்ணுறவங்க எல்லாம் சேர்த்து நாங்கள் டீம் வந்து 20 பேர் மொத்தம்.
ம்.
ஆம்பளைங்க அது என்ன என்ன நானும் டாக்டர் பாலுன்னு 2 பேர், நாங்கள் 2 பேரும் வேறு வேலையில் இருந்தாலும் நாங்கள் திரும்பியே எங்கேயும் பார்க்காம நாங்கள் ஓடி இருந்தோம். பாலு இருந்துக்கிட்டு என்ன சார் எல்லாரும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க, என்னன்னு புரியல. திரும்பி பார்த்தா அந்த தோடர் எண்ணத்தில் அவ்வளோ அழகாக ஒரு பொண்ணு உட்காந்து, ஏறத்தாழ அந்த காலத்து நடிகை அம்பிகா மாதிரி அந்த அளவுக்கு. நான் சொன்னேன், பாலு நாம் 2 பேரும் பொட்டி அடிக்கிட்டு உட்காந்துருக்கு, இந்த மாதிரி ஒரு பொண்ணை விட்டுட்டு அப்போ நான் சின்ன பையன், நான் சொல்கிறது 30, 35, 40 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
நாம் பைத்தியக்காரனாக இருக்கோம். எங்கள் மேடமே சொன்னாங்க, ஏன்டா எல்லாரும் அங்கே பார்த்துக்கிட்டா நீங்கள் என்ன இங்கே உட்காந்து சன்னியாசி பண்ணி சுற்றுங்க கேளுங்க.
நம்புற மாதிரி இல்லையே kantharaj சார் உங்கள.
அப்புறம் அங்கே போனால் பிளட் எடுக்கிறது நான் தான் எடுப்பேன். அன்னைக்கு அத்தனை பேர் இருந்தீங்க, நான் எடுக்கிறேன் சார், என்ன விட மாட்டேன். என்னுடைய சீஃப் டாக்டர் கோபாலகிருஷ்ணன் அவர் வந்து, Kantharaj it's a sensitive matter, நானே ஹேண்டில் பண்ணிடுறேனே. எங்கள் வாத்தியார். அப்புறம் வாத்தியார் சொன்ன பிறகு நான் என்ன பண்ண முடியும், பேசாமல் கை கட்டி நின்றுட்டு அவர் தான் எடுத்தார், ஒன்றும் பண்ண முடியும். இது என்ன சொல்கிறேன்னா, அந்த பொண்ணுக்கு நல்லா தெரியுது எல்லாம் நம்மளை தான் பார்க்குறாங்க. அப்புறம் அது என்ன பண்ணுச்சு, தெக்கி தெக்கி தான் தமிழ் சரியாக வரல. அது தமிழ்நாட்டில் இருந்தால் கூட அந்த பொண்ணுக்கு தமிழ் சரியாக வரல. ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுச்சு, போனால் அங்கே ஒரு 4-5 பேர் இருந்தாங்க. ஆம்பளைங்களை மாத்திரம் கூப்பிட்டுச்சு. எல்லாம் அப்போ கூட போனோம்.
ஓகே.
அதில் ஒருத்தனை கூப்பிட்டுச்சு, இவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். செருப்பில் அடித்த மாதிரி இருந்தது. இதை விட அழகாக சொல்லவே முடியாது.
Fine sir. அதான் அந்த kumbhmela விஷயம் இருந்தது.
அதை தான் நான் சொன்னேன், பாடுறா பேசாமல் மானம் வைக்க நமக்கு இருந்ததுன்னா ஊட்டியை காலிப்பட்டு போயிடும், இதுக்கு மேலே நம்மளை கேவலப்படுத்த முடியாது.
Fine sir.
அதனால் எவ்வளோ அழகாக பாருங்கள், நம்ம சொல்கிறோம், ஒரு ஆதிவாசி இனத்தை சேர்ந்த ஒரு பெண் தன்னை பற்றி காயறானுங்கன்னு தெரிஞ்சோடனே என்ன அழகாக எங்களை கெட்ட வார்த்தையில் திட்டே இருக்கலாம், கெட்ட வார்த்தையில் திட்டே இருக்கலாம், செருப்பை கட்டி காட்டியிருக்கலாம்.
Handled the situation அப்போவே இல்ல சார்.
1000 செருப்பில் அடிச்சிருந்தா கூட அந்த வேதனை வந்திருக்காது.
உண்மைதான் சார்.
அதுதான் என் கட்டிக்க போகிற கணவன்.
சார், இந்த kumbhmela விஷயம் வந்து இவ்வளோ வைரலாக வந்து அதுவும் நேஷனல் லெவலில் பேசப்படும் போது தான் சார் இன்னும் வந்து எல்லாருக்குமே அது ஒரு கியூரியாசிட்டி டெவலப் ஆயிருக்கு. ரொம்ப நன்றி சார்.